வணக்கம் அன்பு நண்பர்களே. நேற்று காலையில் ஒரு சோகமான நியூஸ் பார்த்தேன். கிரிக்கெட் ஃபேனாக எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. என்னுடைய ஃபேவரட் பிளேயர், இந்தியாவோட முன்னாள் அதிரடி ஆட்டக்காரரும் தொடக்க வீரருமான, இந்திய அணிக்காக ஒரு சில போட்டிகளில் கேப்டனாக விளையாடிய Shikhar Dhawan தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருந்தார். ஸோ ஒரு கிரிக்கெட் ஃபேனாக எனக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஷிகார் தவானை எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அவரை பற்றி ஒரு சில வீடியோ நினைவுகளை தான் நம்ம இங்கே இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Shikhar Dhawan இந்திய அணிக்காக 34 டெஸ்ட் போட்டிகள், 167 ஒருநாள் போட்டிகள், 68 T20 போட்டிகளும் Shikhar Dhawan விளையாண்டிருக்கிறார். டெஸ்ட் போட்டியில் 2315 ரன்களும் அதில் மட்டும் 7 சதமும் 5 அரை சதமும் அடங்கும். ஒரு நாள் போட்டிகளில் 167 ஒரு நாள் போட்டிகளில் களமிறங்கிய Shikhar Dhawan 39 அரை சதமும் 17 சதங்களும் விளையாசிருக்கிறாரு. மொத்தம் 6793 ரன்கள் குவிச்சிருக்கிறாரு ஒரு நாள் போட்டிகளை மட்டும். 68 T20 போட்டிகள் விளையாடிய Shikhar Dhawan 11 அரை சதங்களும் உதவியுடன் 1792 ரன்களை விளாசி தள்ளியிருக்கிறார் Shikhar Dhawan. கடந்த 2022ஆம் ஆண்டு பங்களாதேஷ்க்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டிக்கு பிறகு எந்த ஒரு சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலும் Shikhar Dhawan களமிறங்காமலே இருந்து வந்தார். 2023 உலகக்கோப்பையிலும் ஷிகார் தவானுக்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதற்கு காரணமாக கருதப்பட்ட சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் போன்ற இளம் வீரர்களின் எழுச்சியே இதுக்கு ஒரு காரணம். 38 வயதான Shikhar Dhawan நேற்று கிரிக்கெட் முடிவை அறிவித்த போது ஒரு சில விஷயங்களையும் சொல்லியிருந்தார். அதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். Shikhar Dhawan தனது ஓய்வு முடிவை வீடியோ மூலம் வெளியிட்டிருந்தார். அதில் அவர் கூறியிருந்த சில விஷயங்களை இங்கு நாம் பார்ப்போம். இன்று நான் திரும்பி பார்க்கும்போது எனக்கு நல்ல நினைவுகள் மட்டுமே உள்ளன. எனக்கு ஒரு கனவு மட்டுமே இருந்தது, அது இந்திய அணிக்காக விளையாடுவது. அதை நான் செய்துவிட்டேன். எனது பயணத்தில் எனக்கு உதவி செய்த அனைவருக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். முதலில் என் குடும்பத்தாருக்கும், அதன் பின் என் பாலிய கால பயிற்சியாளரான தரன் சின்காவுக்கும், என் கிரிக்கெட்டின் அடிப்படையை சொல்லிக் கொடுத்த மதன் சர்மாவிற்கும் நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன் என்று Shikhar Dhawan குறிப்பிட்டிருந்தார்.
எனது அணிக்கும் நான் நன்றி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நான் நீண்ட காலமாக அவர்களுடன் விளையாடியிருக்கிறேன். எனக்கு மற்றொரு குடும்பத்தையும் அன்பையும் கொடுத்த என் ரசிக பெருமக்களுக்கு நன்றி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு கதையை முழுமையாக படிக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு பக்கமும் திருப்பி பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதைத்தான் நான் இப்போது செய்யப்போகிறேன். சர்வதேச கிரிக்கெட் போட்டி மற்றும் உள்ளூர் போட்டிகள் அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து நான் ஓய்வை அறிவிக்கிறேன் என்று Shikhar Dhawan அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் நான் ஓய்வை அறிவிக்கும் இந்த தருணம் நான் மிகவும் மன நிம்மதியுடன் இருக்கிறேன். ஏனென்றால் நான் நாட்டிற்காக நிறைய விளையாடியிருக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த பிசிசி மற்றும் டெல்லி கிரிக்கெட் சங்க அமைப்புகளுக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்திய அணியில் மீண்டும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று நான் வருந்தியதே இல்லை. ஏனென்றால் நான் இந்திய அணிக்காக பல போட்டிகள் நீண்ட காலம் விளையாடிவிட்டேன். என்னை பொறுத்தவரை இந்திய அணிக்காக ஆடியது மிகப்பெரிய விஷயம் என்று சொல்லி அந்த வீடியோவில் முடித்தார் Shikhar Dhawan. ஸோ ஓகே நண்பர்களே, Shikhar Dhawan உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் அந்த வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். கடைசியாக ஒன்று என்ன சொல்லிக்கிறேன், கிரிக்கெட் புகழ் உள்ளவரை Shikhar Dhawan புகழ் நிலைத்திருக்கும். நன்றி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.